எல்லாருக்கும் வணக்கம். ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய மைண்ட் வாய்ஸ், இவன் வேற என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா அப்படிங்கிற மாதிரி உட்காந்துட்டு பாராட்டுங்குது. அந்த அளவுக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் கேம்பெயின்ல பேசிட்டு வந்திருக்காப்புல. அதை பத்தி அப்புறம் பேசுவோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு விஷயத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, நேத்து ஒரு கும்பல் நம்ம துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை போட்டு கடி கடின்னு கடிச்சு பிராண்டி வச்சிருந்துச்சு. யாருன்னு நினைக்கிறீங்க? நம்ம தவெக தோழர்களா இருக்குமா, அல்லது நாம் தமிழர் தம்பிகளா இருக்குமா, அல்லது அதிமுகவின் ரத்தத்தின் ரத்தங்களா இருக்குமா அப்படின்ட்டுலாம் உங்களுக்கு தோணலாம். அதான் இல்லை, அவரை கடிச்சு பொறாண்டி வச்சதே நம்ம உடன்பிறப்புகள் தான். என்னடா சொல்ற அப்படின்னு தான் நீங்க கேட்குறீங்க. உண்மையா தாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இத்தனை நாளாக ஒரு கொஞ்ச நாளாவே பார்த்தீங்கன்னா டெய்லி ஃபோட்டோஸ் போடுறாப்புல. டெய்லி காலையில் ஆச்சுன்னா ட்விட்டரில் அவர் ஒரு நாய் ஒன்று வளர்க்குறாப்புல, கருப்பு கலரில் ஒரு வெளிநாட்டு நாய். அந்த நாய் கூட டெய்லி விளையாடுவது போலவும், அந்த நாயுடன் இனிமையான தனிமையான நேரங்களை செலவிடுவது போலவும் ஃபோட்டோ எடுத்து போட்டுட்டு இருக்கிறாப்புல. போட்டுட்டு ரவுடி டைம் அப்படின்ட்டு ஒரு ஹேஷ்டேக் போட்டுருவாப்புல. ரவுடிங்கிறது அவர் வளர்க்குற அந்த நாயோட பேர், அதை எடுத்து போட்டு ரவுடி டைம் டெய்லி ஃபோட்டோ போட்டுட்டு இருந்தாப்புல. இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரியான இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாப்புல. நான் ஒன்றும் சோகமெல்லாம் இல்லை, நான் சந்தோஷமாக தான் இருக்கிறேன், பாரு எவ்வளோ ஜாலியாக விளையாடிட்டு இருக்கிறேன் அப்படின்றத ஒரு சிலருக்கு காட்டுவதற்காக இப்படிலாம் பண்றாரு அப்படின்ட்டு சில பேர் சொல்றாங்க. நமக்கு என்ன காரணம்னு தெரியல. ஆனா ஏதோ ஒரு வகையில இவர் மனதளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறாரு, மனசு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாரு. அந்த கஷ்டத்தை போக்குறதுக்காக இந்த மாதிரியான வேலைகளில் ஈடுபடுறாருன்னு மட்டும் தெரியுது. ஆனா என்ன காரணம்னு தெரியல. நமக்கு அது தேவையும் இல்லை, விடுங்க, அடுத்தவங்க பர்சனல் நம்ம தலையிட்டுக்கிட்டு. ஆனா இத்தனை நாள் உடன்பிறப்புகளும் பார்த்துக்கிட்டு அதுக்கு ஆட்டின் போட்டுக்கிட்டு அடடா என்ன அழகா விளையாடிட்டு இருக்கிறாரா நம்ம சின்னவர் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. நேத்து பார்த்தீங்கன்னா திடீர்னு கடுப்பாயி கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காரணமா இருக்கும், இத்தனை நாள் வராத கோவம் நேத்து ஏன் வந்துச்சுன்ட்டு ஒரு ஆய்வு பண்ணும்போது தான் ஒரு சின்ன ஒரு விஷயம் நமக்கு தென்பட்டுச்சு. என்ன அப்படின்னா, இத்தனை நாள் அந்த நாயோட விளையாடின ஒரு ஃபோட்டோ அவர் போடும்போது அந்த நாயோட கழுத்தில் கட்டியிருந்த அந்த பெல்ட்டோட கலர் பார்த்தீங்கன்னா நீல கலர் பெல்ட்டு. அந்த ஃபோட்டோ போட்டிருந்தாப்புல விளையாடுற மாதிரி ஃபோட்டோ போட்டிருந்தாப்புல. நேற்று அந்த நாய் கழுத்தில் கட்டப்பட்டிருந்த அந்த பெல்ட்டு பார்த்தீங்கன்னா ரெட் கலர் பெல்ட். சரிங்களா? ஒருவேளை இதுதான் உடன்பிறப்புகளோட ட்ரிகரிங் பாயிண்டாக இருக்குமோ அப்படின்ட்டு எனக்கு ஒரு சந்தேகம். கருப்பு நாய் சிவப்பு பெல்ட்டு, கருப்பு நாய் சிகப்பு பெல்ட்டு, கருப்பு சிகப்பு. இதை பார்த்து தான் கடுப்பாயி, யோ என்னையா நினச்சிட்டு இருக்கிற நீ, நாங்களும் இத்தனை நாள் போனால் போதுன்னு பொறுத்துக்கிட்டு இருந்தோம். ஒருமையிலலாம் திட்டி வச்சிருக்கிறாங்கங்க உடன்பிறப்புகள். ஆச்சரியமா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அடேப்பா சூடு சொரணெல்லாம் இருக்குதா உடன்பிறப்புகளுக்கு, சப்ஜெக்ட் உயிரெலாம் இருக்குதான்ற மாதிரி அந்த மாதிரி கடிச்சு வச்சிருந்தாங்க. அப்போ உனக்கு எங்களை பார்த்தா எப்படி தெரியுது, இப்படிதான் நீ எங்களை நினைச்சிட்டு இருக்கிறியா, உங்க குடும்பமே இப்படிதான் எங்களை நினைச்சிட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டாங்க போல இருக்குது, போட்டு கடிச்சு வச்சிருந்தாங்க. இது ஒரு செய்தி. உடன்பிறப்புகளுக்கு இப்போதான் இதெல்லாம் புரியுது அப்படின்றது நமக்கு தெரியல. அதாவே தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்புறம் திடீர்னு எதுக்கு உங்களுக்கு ரோசம் அந்த கோவம்லாம் உங்களுக்கு வருதுன்னு தான் நமக்கு புரிய மாட்டேங்குது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம நாகப்பட்டினம் விஷயத்துக்கு வரலாம். நேற்று விஜய் அவர்கள் நாகப்பட்டினத்துலையும் திருவாரூர்லையும் பேசின பேச்சு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அவர் திரு இந்த திருச்சி கேம்பெயினில் பேசியிருந்தாருங்களா, அதுக்கு முன்னாடி பல கூட்டங்களில் இந்த மாநாடுகள்லாம் பேசுனதை விடவே மிகவும் சிறப்பாக, மிகவும் இயல்பாக, ஆர்டிஃபிஷியலாக இல்லாமல் மக்களோட கனெக்ட் ஆகிற மாதிரி பேசியிருந்ததை நம்மளால் பார்க்க முடியுது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த சுற்றுப்பயணத்தை முதல்ல தொடங்கும் போது கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்சார்னு நினைக்கிறேன். ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவருடைய பேச்சில் ஒரு தயக்கம், ஒரு ஏதோ ஒன்று குறையிற மாதிரி இருக்கும், கனெக்ட் ஆகாத மாதிரியே இருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட இப்போ நூற்றி நாற்பது தொகுதிகளை கடந்து இன்னும் அந்த சுற்றுப்பயணத்தை தொடர்ந்துகிட்டே தான் இருக்கிறாரு. இப்போ அவருடைய பேச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாரிட்டி, ஒரு என்ன சொல்றது, ஒரு கான்ஃபிடன்ஸ் எல்லாமே தெரியுது. அப்படிதான் விஜய் அவர்களுக்கு ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் அந்த தயக்கங்கள் அதெல்லாம் இருந்திருக்கும். அந்த தயக்கத்தை மீறி நம்ம பேசும்போது ஒரு ஆர்டிஃபிஷியாலிட்டி வந்துடும். ஆனால் இப்போ இயல்பாக மக்களோட தொடர்பு படுத்திக்கிற அந்த மொழியில ரொம்ப சத்தமாக, ரொம்ப எமோஷ்னலாக, எல்லாத்துக்கும் எமோஷ்னலாக பேசாமல் சாதாரணமாக பேசியிருக்கிறாரு. அந்த வகையில் விஜய் அவர்களுக்கு பாராட்டுகள். ரெண்டாவது, அவர் பேசின விஷயத்துக்கு போறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட ரெண்டு ஆதங்கங்களை பார்க்க முடிஞ்சுச்சு. என்ன ஆதங்கம் அப்படின்னா, முதல் ஆதங்கம் என்ன, எங்க கூட்டம் நடத்துறதுக்கு பர்மிஷன் கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஏன் நாங்களும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு முப்பது இடத்த நாங்கள் சூஸ் பண்ணி கொடுக்குறோம், எல்லாத்துக்குமே முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஏதாவது ஒரு முட்டு சந்தையில் கொடுத்துட்றீங்க, ரொம்ப மக்கள் நெருக்கமாக இருக்கக்கூடிய அல்லது ரொம்ப குறுகலான இடத்துல வந்து எங்களுக்கு கொடுத்துட்றீங்க அப்படின்ட்டு அது ஒன்று. அப்புறம் கரண்ட்டை கட் பண்ணுறீங்க, மைக்கில் பேசும்போது ஒயரை கட் பண்ணிடுறீங்க. இந்த மாதிரியான சில ஆதங்கங்கள் திமுக தரப்பிலிருந்து தாவேக்காவிற்கு கொடுக்கப்படுகிற நெருக்கடி சம்பந்தமான ஆதங்கங்களை பற்றி பேசியிருந்தாப்புல. அது ஒரு ஆதங்கம். ரெண்டாவது ஆதங்கம், நான் எவ்வளோ ஆசையாக எவ்வளோ பாசமாக உங்களை அங்கிள்னு கூப்பிட்டேன், அது உங்களுக்கு பொறுக்கலையா, அது உங்களுக்கு பொத்துக்கிட்டு கோவம் வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தார். My dear அங்கிள்னு சொல்ல வந்துட்டு அப்படியே முழுங்கிட்டு சிஎம் சார் அப்படின்ட்டாப்ல. என்ன கெட்டு போச்சு அங்கிள்னு சொல்லிட்டா? ஆ, ஏற்கனவே ஒரு மேடையில் இதே மாதிரி தான் ஒரு மேடையில் ஒரு நடிகை, சங்கீதான்னு நினைக்கிறவங்க பேர், ஒரு நடிகை அங்கிள் அப்படின்னு கூப்பிடும்போது குளு குளுன்னு இருந்துச்சா? அப்போ மட்டும் ஈன்னு பல்ல காட்டிட்டு உட்காந்துட்டு இருந்தீங்க, இப்போ நான் பேசுறது மட்டும் உங்களுக்கு குத்துதா உடையுதா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஆதங்கம் தெரிஞ்சு.
எனக்கு அவர் ஸ்டாலின் அங்கிள், எனக்கு அவர் ஸ்டாலின் அங்கிள்.
அது மட்டுமா சொன்னாங்க, இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து சொன்னாங்க. அங்க பாருங்க, சிஎம் என்ன இளமையா இருக்கிறாரு இந்த வயசுல கூட, அந்த தலைமுடியை பாருங்க, ஒரு முடி கூட வெள்ளை முடியே இல்லை, எல்லாம் கருகரு கருன்னு எம்பூட்டு அழகா இருக்குதுன்னு வேற சொன்னாங்க.
பார்க்க எப்படி இருக்காரு, அவருக்கு ஒரு நரமுடி கூட கிடையாது.
அப்பெல்லாம் உங்களுக்கு கோவம் வரல. ஆனா நான் உங்களை அங்கிள்னு கூப்பிட்டது உங்களுக்கு சுருக்குன்னு குத்திருச்சு. பொம்பளை ஆளுங்க அங்கிள்னு கூப்பிட்டா உங்களுக்கு குளுகுளுன்னு இருக்குது, ஆம்பளைங்க அங்கிள்னு கூப்பிட்டா எரியுது அப்படிங்கிற மாதிரி டென்ஷன் ஆயிட்டாப்ல விஜய் அவர்கள். குறிப்பா விஜய் அவர்களுடைய இந்த பயணத்தின் மூலமா, மக்களை சந்திக்கிறது மூலமா ஒரு விஷயத்தை தெளிவா செட் பண்றாப்ல. பொதுமக்களுக்கு ஆன்டி டிஎம்கே மைண்ட் செட், திமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலையை செட் பண்றாப்ல. திமுகவை டார்கெட் பண்ணி அடிக்கிறது மூலமா, ஏன்னா அடுத்து வரக்கூடிய தேர்தல் வந்து சட்டமன்ற தேர்தலாக இருக்கிறதுனால திமுகவை டார்கெட் பண்ணி அது பண்ணிட்டு இருக்கிற ஊழல்கள், அது அடிக்கிற கொள்ளை, அது மக்களை படுத்துற சித்திரவதை, இதையெல்லாம் எடுத்து பேசுறது மூலமா மக்களுக்கு தெளிவா திமுகவை எதிர்ப்பு மனநிலையை உருவாக்குறாரு. இன்னும் சொல்ல போனா, அதாவது இந்த தடவை எப்படியாச்சும் திமுகவை தோக்கடிக்கணும், திமுக மட்டும் வரவே கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலையை மக்களுக்கு ஏற்படுத்துறாரு.
குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அரசியலை கவனிக்காத மக்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்துக்கிட்டு வீட்டில் சும்மா சீரியல் பார்த்துக்கிட்டு படம் பார்த்துக்கிட்டு பொதுவாக என்டர்டெயின்மெண்ட்டில் பிஸியாக இருந்துக்கிட்டு அரசியல் பக்கம் இது தேவையில்லைன்ட்டு ஒதுங்கி நிற்கிற மக்கள் விஜய் அவர்கள் ஒரு பெரிய ஒரு சினிமா ஸ்டாராக இருக்கிறதுனால என்னதான் பேசுறாரோ பார்க்கலாமே அப்படின்ட்டு வந்து பார்ப்பாங்க. அப்படி பார்க்கக்கூடிய மக்களுக்கு, அரசியலை உற்று கவனிக்காத மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆன்டி டிஎம்கே மைண்ட் செட் ஏற்படுத்துறதுல விஜய் அவர்கள் முக்கிய பங்கு வகிக்கிறார். இன்னுமே விஜய் அவர்கள் தொடாத கவர் பண்ணாத ஏரியாக்கள் நிறைய இருக்குது. குறிப்பாக இந்த நாலரை வருஷம் ஆட்சியில் தமிழ்நாட்டையே உலுக்கிய பல சம்பவங்கள், தமிழ்நாடு முழுக்க பேசு பொருளான நிறைய பிரச்சனைகள் இருக்குது. தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை மாதிரி, வேங்கை வயல் மாதிரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஜித்குமார் லாக்அப் மரணம் மாதிரி எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனைகள் எல்லாம் பாயிண்ட் பை பாயிண்டாக எடுத்து வச்சு விஜய் அவர்கள் பேசினார்னு வச்சாங்களேன், இன்னும் மக்கள்கிட்ட ரீச் நல்லா இருக்கும், இன்னும் வீரியமாக இருக்கும் அவருடைய தேர்தல் பயணம். இனி வரும் காலங்களில் விஜய் அவர்கள் அதெல்லாம் எடுத்து பேசுவார்னு நம்புறோம். ஏன்னா இப்போ இதுக்கு முன்னாடி பேசின பேச்சுக்கும் இப்போ பேசின பேச்சுக்குமே நிறைய வித்தியாசம், நிறைய முன்னேற்றம் தெரியுது. அதனால இப்போ பேசுவார்னு எதிர்பார்க்கலாம். இன்னொன்று, ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த தடவை டைரக்ட் அட்டாக். அதாவது இதை பேசுறதுக்கெல்லாம் பெரிய தைரியம் வேணும் உண்மையாகவே. குடும்பத்தோடு சேர்ந்து கொள்ளையடிக்கிற தமிழ்நாட்டையே சுரண்டி திங்கிற உங்களுக்கே அவ்வளோ இருக்குது அப்படின்னா, சொந்த உழைப்பில் சம்பாரித்து சொந்த உழைப்பில் இருக்கிற எனக்கு எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்கள் பேசியிருந்தார். இதெல்லாம் நெத்தி பொட்டில் ஆணி அடிக்கிற மாதிரியான ஒரு பேச்சு. பேசுறதுக்கு உண்மையிலேயே ஒரு கட்ஸ் வேணும். அதே மாதிரி வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போறீங்களே, அதெல்லாம் உண்மையிலேயே முதலீடுகளை ஈர்க்கவா அல்லது நீங்கள் கொள்ளடிச்சு வச்சிருக்கிற உங்களுடைய முதலீடுகளை அங்கே இன்வெஸ்ட் பண்ணவா அப்படிங்கிற மாதிரியான அடுக்கடுக்கான கேள்விகளை விஜய் அவர்கள் பேசியிருந்தார். இதெல்லாம் உண்மையிலேயே மக்கள்கிட்ட பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும்ன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதில் என்ன தெரியுமா முக்கியமான விஷயம், தமிழ் தேசியத்தை அதில் அப்படியே விஜய் அவர்கள் தொட்டுக்கிட்டு வந்தார். ஈழத்தமிழர்களுடைய நலன் சார்ந்து பேசியிருந்தார், தேசிய தலைவரை பற்றி பேசியிருந்தார். அதாவது தாயை போல் உங்களை நேசித்த தலைவனை இழந்து நீங்கள் வருத்தத்தில் இருக்கிறீங்க அப்படின்னும் போது தேசிய தலைவரை பற்றி பேசியிருந்தார். பேசும்போது பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் ஒரு பையன், விஜய் அவர்களுடைய கட்சி தொண்டனாக தான் இருக்கும், அந்த பையன் கையில் பார்த்தீங்கன்னா தேசிய தலைவருடைய புகைப்படம் இருந்த மாதிரியான ஒரு காட்சி இருந்துச்சு. இதெல்லாம் உண்மையிலேயே பாராட்டத்தக்க விஷயம். ஏன்னா நிறைய அரசியல் தலைவர்கள் இதை கையில் எடுக்கிறது இல்லை, அண்ணன் சீமான் அவர்களே தவிர. இந்த அளவுக்கு விஜய் அவர்கள் இந்த விஷயத்தெல்லாம் எடுத்து பேசுறாரு அப்படின்னா முக்கியமாக அதுக்கு வழிவகுத்து கொடுத்தவர் அண்ணன் சீமான் அவர்கள் அப்படின்றதுல தான் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா தமிழ்நாடு முழுக்க தேசிய தலைவரை பற்றி, ஈழ பிரச்சனையை பற்றி கொண்டு போய் வீரியமாக கொண்டு போய் சேர்த்ததுல அண்ணன் சீமான் அவர்களுக்கு பெரும்பங்கு உண்டு, அவருக்கு தான் முக்கியமான பங்கு உண்டு. அந்த வகையில் அண்ணன் விஜய் அவர்களும் அதையும் கையில் எடுத்து பேசுறதுன்றது உண்மையிலேயே பாராட்டத்தக்க ஒரு விஷயம். உண்மையிலேயே இந்த நாகப்பட்டினம் பிரச்சாரத்துக்கு அப்புறம் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு லைட்டாக ஜெர்க்காக இருக்கும், எங்க லேசாக கொஞ்சம் அனல் அடிக்கிற மாதிரி தெரியுதுன்ற மாதிரி ஏதாச்சும் ஃபீல் பண்ணியிருந்தாலும் பண்ணியிருப்பாப்புல. ஏன்னா என்னடா அது, இவன் பேசுகிற நேரம் வேற வர வர கூடிக்கிட்டே போகுது. முன்னெல்லாம் ஏதோ ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஏதாச்சும் பேசிட்டு வந்துடும், இப்போ வேற இப்போ நேரம் வேற கூடிக்கிட்டு போகுது, நம்மளை வேற டேரெக்டாக அட்டாக் பண்ணுறானே அப்படிங்கிற மாதிரி அவருக்கு தோணி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் நீ என்ன போய் இப்போ மேடையில் போயிட்டு வண்டி மேலே ஏறி நின்றுட்டு மக்கள்கிட்ட பேசுகிற, இப்போ நான் பேசுகிறேன் பார் அப்படின்ட்டு ஒரு கருப்பு சொக்காயும் கருப்பு பேண்ட்டும் மாட்டிட்டு வந்து யூடியூபர், வழக்கம் போல் யூடியூபர் ஸ்டாலின் அந்த ஒரு ரோலை எடுத்துட்டாப்புல. எதுக்காக நீ மட்டும்தான் பேசுவியா, இப்போ நான் போடுறேன் பாரு வீடியோ அப்படின்ட்டு வந்து உட்காந்துக்கிட்டு ஜெர்மனியில் முதலீடுகள்லாம் எப்படி ஈர்த்தீங்க அப்படின்ட்டு ஒரு கேள்வி. அது இவர் பதில் சொல்கிற மாதிரி முன்ன ஒரு டைம் பேசினார் பாருங்க, விஜயை பார்த்து அப்படியே காப்பி அடித்து வெள்ளை சட்டை காக்கி பேண்ட்டு போட்டுட்டு உட்காந்து பேசிட்டு இருந்தார் இல்லையா, அதை எல்லாரும் போன தடவை கேட்ச் பிடிச்சிட்டாங்க. ஏய் எங்கே காப்பி அடிக்கிற நீ அப்படின்ட்டு கேட்ச் பண்ணிட்டாங்க. அதனால இந்த தடவை கருப்பு சட்டை கருப்பு பேண்ட்டு போட்டு வந்து உட்காந்துட்டாரு. இதை பற்றி தனியாக ஒரு வீடியோ பேசுவோம், அவர் என்னென்ன அதில் பேசியிருக்காருன்றதை பற்றி தனியாக ஒரு வீடியோவில் பேசுவோம். அந்த அளவுக்கு விஜய் அவர்களுடைய தாக்கம் ஏ ஏற்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறத மறக்க முடியாது. ப்ளஸ் இதில் முக்கியமான விஷயம் ஒன்று பார்க்க போனால், கூட்டணி கட்சிகள், திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு ஒரே சந்தோஷம் என்ன அப்படின்னா, விஜய் அவர்களுக்கு கூட்டம் அதிகரிக்க அதிகரிக்க அவருடைய பேச்சு இம்பேக்ட் ஏற்படுத்த ஏற்படுத்த இங்கே இவங்களுக்கு நெருக்கடி. ஏய் அங்கே பாரு, அங்கே பலமாகிக்கிட்டே போயிட்டு இருக்காப்புல, தவெக ஸ்ட்ரென்தன் ஆகிட்டு போயிட்டே இருக்குது, கொஞ்சம் நீ ஏதாச்சும் நாங்கள் கேட்குற சீட் எங்களுக்கு கொடுக்கல, எங்களை மரியாதையாக நடத்தலை அப்படின்னா அப்படியே பிச்சுட்டு அங்கே ஓடி போயிடுவோம் பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி கூட்டணி கட்சிகளுடைய பேர வலிமையை விஜய் அவர்கள் ஏற்றிருக்கிறாரு. இது வரைக்கும் ஏற்றிருக்கிறாரு. இன்னும் போக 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 அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த சுற்று பயணங்களில் வந்து இன்னும் கொஞ்சம் வீரியமாக அட்டாக் பண்ண ஆரம்பிச்சார் அப்படின்னா திமுகவுக்கு இந்த தடவை ரொம்ப கஷ்டம்தான். அவங்கள பிடிச்சி அமுக்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் ஏஎஸ் அழகிரி அவர்கள் பேசியிருந்தார். என்ன அப்படின்னா, எங்களுக்கு இத்தனை நாளாக இத்தனை வருஷமா வெறும் சக்கையை கொடுத்துட்டு சாரை பூரா அவங்க குடிச்சு போடுறாங்க, எங்களை சக்கையாக புழிஞ்சிடுறாங்க, சாரை பூரா அவங்களுக்கு குடிச்சிட்டு சக்கையை கொடுத்துட்றாங்கன்ற மாதிரி புலம்பிட்டு இருந்தாரு. இந்த தடவை விடமாட்டோம், இந்த தடவை சாறுல பங்கு கேட்டே தீருவோம் அப்படிங்கிற மாதிரி உக்காண்டாப்புல. அப்போ திமுகவுக்கு தேர்தல் நெருங்க நெருங்க கூட்டணி கட்சிகள் எங்களுக்கு இவ்வளோ இடம் கொடுத்தா தான் நாங்கள் இருப்போம் அப்படின்ட்டு நெருக்கடி வரத்தான் போகுது. அதற்கு விஜய் அவர்கள் ஒரு முக்கியமான காரணமாக இருப்பார். ஒரு வேளை புடுங்கிட்டு வந்துட்டாங்க, ஒரு ரெண்டு ரெண்டு கட்சி ஜாஸ்தியெல்லாம் வேணாம், கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ் அல்லது விசிகா, இதில் ஏதாவது ரெண்டு கட்சி அப்படி பிச்சுக்கிட்டு விஜய் பக்கம் வந்துருச்சுன்னா உறுதியாக திமுகவுக்கு தேர்டு பிளேஸ் தான். தேர்டு பிளேஸோ இல்லை ஃபோர்த்து பிளேஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இருக்குது. ஏன்னா அதிமுகவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக செட் ஆகிட்டு இருக்குது, எல்லாத்தையும் செட் பண்ணிக்கிட்டு ஒரு சுற்றுப்பயணத்தையும் மேற்கொண்டு வர்றாரு. அப்படியே சாஃப்டாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக செட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் திமுகவுக்கு பார்க்கறதுக்கு எல்லாம் அப்படியே எஃகு கோட்டை இரும்பு கோட்டை மாதிரி தெரியுது, ஆனால் உள்ள பூரா ஊழ முட்டையாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு பிரச்சனைகள் வெடிக்க போகுது. விஜய் அவர்கள் அதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருப்பார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை நாங்கள் ஏன் நான் கூட்டம் நடத்துகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் எளிதாக மக்கள்கிட்ட கனெக்ட் ஆகி மக்களோட மக்களாக பேசுகிற மாதிரி இருந்துச்சு அவரோட பேச்சு. அடுத்தடுத்த கூட்டங்கள்லையும் இன்னும் இதே மாதிரி திமுகவை கலங்கடிக்கவும் ஸ்டாலின் அவர்களை இந்த மாதிரி அப்பப்போ கருப்பு சட்டை கருப்பு பேண்ட் மாட்டிக்கிட்டு வீடியோ போட வைக்கவும் மனதார வாழ்த்துக்கள். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.